கணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்திற்கு வழங்கிய பல்வேறு நிஅமத்துகளில் பொருளாதாரத்தை ஒரு பெரிய நிஅமத்தாக, பொருளாதாரம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பெரும் அருட்கொடையாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். மட்டுமல்ல, அந்த பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்கப்பட வேண்டும், எப்படி அது செலவு செய்யப்பட வேண்டும், பொருளாதாரத்திற்கான வரையறைகள் என்ன என்பதை பற்றியும் குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹ் மிக தெளிவாக பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறார். பொருளாதாரத்தை பற்றி குர்ஆன் இப்படி சொல்லுகிறது: வலா துஅத்து சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா. உங்களுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையின் நிலைக்கதவாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை முட்டாள்களிடத்தில் கொண்டு போய் கொடுத்து விடாதீர்கள், அதை வீண்விரயம் செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் பொருளாதாரத்தை பற்றி குறிப்பிடுகிறான். முட்டாள்களிடத்தில் ஒப்படைப்பது என்று சொன்னால் என்ன? ஏன் அல்லாஹ் பொருளாதாரத்தை பற்றி இப்படி குறிப்பிடுகிறான்? இது மட்டுமல்ல, பொருளாதாரத்தை பற்றி குர்ஆனில் ஏராளமான செய்திகளில் ஒன்று, உலகத்தினுடைய இந்த வரலாற்றில் பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்கப்பட வேண்டும், எப்படி செலவு செய்யப்பட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் உபதேசிக்கும் விதமாகவும் சரி, எச்சரிக்கை செய்யும் விதமாகவும் சரி, அல்லாஹ் எடுத்துக்கொண்ட உதாரணம் காரூனுடைய உதாரணம். ஒரு பெரிய பொருளாதார செல்வம் வழங்க பெற்றிருந்தான். குர்ஆனே சொல்லுகிறது, அவனுடைய ஹசானாக்களின் சாவிகளை மட்டும் பலமான பல ஒட்டகங்கள், 70 ஒட்டகங்கள் சுமந்து கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஏராளமான ஹசானாக்களுடைய சாவிகள் மட்டும் அவனிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பொருளாதாரத்திற்கு அவன் சொந்தக்காரனாக இருந்திருப்பான் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த காரூனை மையமாக வைத்து அல்லாஹ் இந்த உலகத்திற்கு சொல்லுகிற பொருளாதாரத்தை பற்றி உண்டான இரண்டு செய்திகள். வபத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா.
ஒன்று, அல்லாஹ் உங்களுக்கு எந்த பொருளாதாரத்தை தந்திருக்கிறானோ, எதை நீங்கள் சம்பாதித்திருக்கிறீர்களோ அந்த பொருளாதாரத்தை கொண்டு நீங்கள் ஆகிரத்தை தேடிக்கொள்ள வேண்டும், மறுமையை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தன்ச நசீபக மினத் துன்யா. அதே நேரத்தில் துன்யாவிலே உனக்கு தேவையான பங்கையும் நீ மறந்துவிடக்கூடாது என்று இந்த இரண்டு செய்திகளை பொருளாதாரத்தை சுற்றி அல்லாஹ் நமக்கு உபதேசமாக சொல்லுகிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய கிடைக்கப்பெற்ற பொருளாதாரத்தை முழுக்க உலகத்திலேயே வாழ்ந்து கழிப்பதற்கு நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. முழுக்க முழுக்க அது உலகத்திற்காக வேண்டி மட்டுமே பயன்பெற்று விடக்கூடாது. வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய பொருளாதாரம் அது நிறைவோ குறைவோ அதிலிருந்து உங்களுக்கு தேவையான ஆகிரத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். மறுமைக்கான சேமிப்பை நீங்கள் அதில் செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் தூக்கி நீங்கள் மறுமைக்காக வேண்டி கொடுத்துவிட்டு துன்யாவிலேயும் நீங்கள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடக் கூடாது என்று அந்த பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம். பொருளாதாரம் மிக தெளிவாக, பொருளாதாரம் மிகுந்த கவனத்தோடு கையாளப்பட வேண்டிய ஒரு வாழ்வாதாரம். அது ஹலாலான முறையில் சம்பாதிக்கப்பட வேண்டும். செலவு செய்யப்படுகிற இடங்களும் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலேயும் பொருளாதாரத்தில் கொஞ்சமேனும் வீண் விரயம் வந்துவிடக்கூடாது என்பதில் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு மிக அழகாக வலியுறுத்துகிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதாரத்தினுடைய விஷயத்தில் பல இடங்களில் பொருளாதாரத்தை ஒரு பெரிய நிஅமத்தாக இந்த சமூகத்திற்கு சொல்லி காட்டினார்கள். பல நேரங்களில் பொருளாதாரத்தை இந்த சமூகத்திற்கு சோதனையாகவும் பெருமானார் சொல்லி காட்டினார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த பொருளாதாரம் எந்த வழியில் அது சேகரிக்கப்படுகிறது என்பதை பொறுத்து அந்த மனிதனுக்கு அது ஹைரானதாக, அவனுடைய மறுமைக்கு நலவு மிக்கதாக அது மாறிவிடுகிறது. அந்த பொருளாதாரத்தை அவன் எப்படி சம்பாதிக்கிறான், செலவு செய்கிறான் என்பதை பொறுத்து அதே பொருளாதாரம் அவனுடைய நரகத்தினுடைய எரிகொல்லிகளாக மாறிவிடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல நேரங்களில் இந்த சமூகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள், பொருளாதாரத்தை நீங்கள் சேமித்து வையுங்கள், ஹலாலான சம்பாத்தியத்தை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும், நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும். நீங்கள் வஃபாத்தாகிற போது உங்களுடைய சந்ததிகளை நாலு நபர்களிடத்தில் கையேந்த கூடிய நிலையில் நீங்கள் விட்டுவிட்டு சென்று விடாதீர்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அதே போல மற்றொரு ஹதீஸில் பெருமானார் சொல்லுவார்கள், என் உம்மத்திலே ஏற்படுகிற பெரும் கொண்ட சோதனைகளில் ஒன்று, என் உம்மத்திற்கு பொருளாதாரத்தினுடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படும், என் உம்மத்திற்கு காசு பணங்களுடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையாகவும் இந்த பொருளாதாரத்தை குறிப்பிட்டார்கள். உண்மையில் இந்த பொருளாதாரம் இது எவ்வாறு சம்பாதிக்கப்படுகிறது, எவ்வாறு செலவு செய்யப்படுகிறது என்பதை பொறுத்துத்தான் ஒரு மனிதன் அதை தனக்கு ஹைராக்கிக் கொள்ள முடியும் அல்லது தனக்கு ஷர்ராக்கிக் கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பொருளாதாரத்தினுடைய விஷயத்தில் இஸ்லாம் நமக்கு காட்டுகிற வழிமுறைகள் என்னென்ன? ஹலாலான சம்பாத்தியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 கடமைகளுக்கு பிறகு அவனுடைய 6வது கடமை ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சம்பாதிக்கணும், எனக்கு துன்யா தேவையில்லை, நான் அல்லாஹ் ரசூல் மேல பெரிய மஹப்பத்தை வைத்திருக்கிறேன், காலமெல்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையை இபாதத்திலேயே கழித்து விடுகிறேன் என்று யாரும் ஒதுங்கிக் கொள்ள முடியாது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்து பள்ளிவாசலில் அமர்ந்து இபாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற சஹாபாக்களை தடியெடுத்து கொண்டு துரத்துவார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சில சஹாபாக்கள் ஓதிக்கொண்டிருப்பார்கள், சில பேர் தொழுது கொண்டிருப்பார்கள், சில பேர் தீனுடைய கல்வியை கற்றுக்கொண்டிருப்பார்கள். கம்பெடுத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து, என்ன செய்கிறீர்கள்? ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்து விட்டதல்லவா? இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஇ. பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் ஜும்ஆவிற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். வஇதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி. ஜும்ஆவுடைய தொழுகை நிறைவு பெற்று விட்டால் நீங்கள் உலகெங்கிலும் பிரிந்து சென்று அல்லாஹ் உங்களுக்கு தருகிற ஃபதுலுகளை, வியாபார பரக்கத்துகளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், அடைந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிற அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்ஆவிற்கு பின்னால் பள்ளிவாசலிற்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களை தடி கொண்டு துரத்துவார்கள். ஜும்ஆ முடிஞ்சிருச்சுல்ல, கடை வீதிக்கு போங்க, குடும்பத்திற்கு ஏதாவது சம்பாதித்துக் கொடுங்கள், இங்கேயே அமர்ந்திருக்காதீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதட்டுவதிலேயும் இந்த உம்மத்திற்கு பெரும் பாடம் உண்டு. இந்த உம்மத் தொழுகை, நோன்பு, ஜகாத் போன்ற எல்லா வணக்கங்களிலேயும் கவனம் எடுப்பதை போல் ஹலாலான சம்பாத்தியத்திலேயும் இந்த உம்மத்து கவனம் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய ஃபதுலை ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்கிற இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து சாலிஹீன்கள் சொல்லுகிறார்கள், ஜும்ஆவிற்கு பின்னால் செய்யப்படுகிற வியாபாரத்தில் தனி பரக்கத்துண்டு என்று சொல்லுவார்கள். இது ஒரு கூடுதலான செய்தி. கணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே ஹலாலான சம்பாத்தியம் என்பது ஒரு முஃமினுடைய ஆறாவது கடமை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல அந்த பொருளாதாரம் எப்படி செலவு செய்யப்படுகிறது என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே கவனம் எடுக்க சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், நாளை மறுமையுடைய நாளில் ரப்புக்கு முன்னால் ஒரு அடியான் அவன் நின்ற இடத்திலிருந்து அவனுடைய பாதம் நகன்று விட முடியாது, அவன் 4 கேள்விகளுக்கு பதில் சொல்லும் வரை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 4 கேள்விகளுக்கு அவன் பதில் சொல்லாத வரை அவன் நின்றிருக்கிற இடத்திலிருந்து அவனுடைய பாதங்கள் நகர முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, நீ வாழுகிற காலகட்டத்தில் உன்னுடைய பொருளாதாரத்தை நீ எப்படி சம்பாதித்தாய், அதை எந்த வழியில் நீ செலவு செய்தாய்? இந்த 2 கேள்விகள் அங்கே கண்டிப்பாக கேட்கப்படும். இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் கேள்வி கேட்கப்படக்கூடிய அடியான் அந்த இடத்தை விட்டும் நகன்று விட முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு செய்தியும் உண்டு. அல்லாஹ்விற்கு முன்னால் கேள்வி கணக்கிற்காக வேண்டி ஒருவன் நிறுத்தப்பட்டு விட்டால் அவனுடைய நிலை என்னவாகும் யோசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், நாயகமே, லேசான கேள்விகளை எங்களுக்கு கேட்பாயாக என்று குர்ஆன் பல இடங்களில் பேசுகிறது, தாங்களும் சொல்லுகிறீர்கள், லேசான கேள்வி கணக்கு என்று சொன்னால் என்ன என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியானை அழைத்து திரைமறைவுக்கு பின்னால் அவன் செய்த எல்லா பாவங்களையும் அவன் ஒப்புக்கொள்வான். ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நான் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டேன், நீ இங்கிருந்து போலாம் என்று எந்த கேள்வியும் கேட்காமல் அனுப்பிவிடுவதற்கு பெயர்தான் லேசான கேள்வி கணக்கு என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள், கேள்வி என்று ஒருவன் நிறுத்தப்பட்டு விட்டால் அவன் நாசமாகி விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விற்கு முன்னால் கேள்வி கணக்கு என்று போய் நின்றுவிடக்கூடாது. கணக்கு என்று நின்றுவிட்டால் அந்த மனிதன் நரகத்திற்கு போய் விடுவான் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வார்த்தை இங்கே கவனிக்கத்தக்க வேண்டும். ஒருவன் பொருளாதாரத்தை பற்றி கேட்கப்படுகிறான் என்று சொன்னால் அவன் ஏற்கனவே பொருளாதாரத்தை அந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, நல்லோர்களுக்கான அடையாளம் அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வ கான பைன தாலிக கவாமா.
அவர்கள் செலவு செய்தார்கள் என்று சொன்னால் வரம்பு கடந்து வீண் விரயமாக அவர்கள் செலவு செய்யவும் மாட்டார்கள். அதே நேரத்தில் தங்களுடைய செலவுகளை வரையறையை தாண்டி அவர்கள் சுருக்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். தேவையில்லாமல் செலவு செய்யவும் மாட்டார்கள், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள். நடுத்தரமான முறையிலே அவர்கள் தங்களுடைய பொருளாதார செலவினங்களை ஆக்கிக் கொள்வார்கள் என்று நல்ல முஃமின்களுக்கான அடையாளத்தில் அல்லாஹ் சொல்லுவதிலிருந்து நம்முடைய பொருளாதாரம் அந்த நிலையில் தான் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. கணியத்திற்குரியவர்களை, இன்றைக்கு பொருளாதாரம் எவ்வளவு தூரம் வீண் விரயமாக்கப்படுகிறது என்பதை நாம் சமூகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு ஆடம்பர செலவுகளை இன்றைக்கு சமூகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு காலகட்டம் இருந்தது, 10-15 குழந்தைகள் பெற்றெடுத்தவர்கள் செய்த அந்த செலவுகளை இன்றைக்கு ஓரிரு குழந்தைகளுக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பாக்கெட் மணி என்கிற பெயரில் 5000-உம் 10,000-உம் சர்வசாதாரணமாக நாம் தூக்கி கொடுத்து விடுகிறோம். ஒரு அடியான் அணிந்திருக்கக்கூடிய ஒரு அவனுடைய ட்ரெஸ்ஸுக்காக இருக்கட்டும், அவன் அணிந்திருக்கக்கூடிய ஒரு வாட்ச், அவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு செல்போன், ஒவ்வொன்றும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மதிப்புடையதாக இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புகிற ஆடம்பரம் அல்ல இது. அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புகிற செலவல்ல இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் தேவைக்கு போக நல்ல காரியங்களில் கூட அதிகப்படியான செலவு ஆகாது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒது செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த பெருமானார் 3 முறைக்கு பிறகு 4வது முறை தண்ணீரை எடுத்து முகத்தை கழுவுவதை கண்டவுடன், மாஹாத சரஃபு யா சஅத், சஅதே என்ன செய்கிறீர்கள், ஏன் தண்ணீரை வீண்வரையும் செய்கிறீர்கள்? உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியத்தோடும் பயத்தோடும் கேட்டார்கள், அஃபிஹாதல் அஃபில் உதுஇ சரஃபுன் யா ரசூலுல்லாஹ், நாயகமே நான் உது செய்து கொண்டிருக்கிறேன், உதுவிலேயும் வீண்வரையும் உண்டா? நபி அவர்கள் சொன்னார்கள், வ இன் குன்த ஃபீ நஹரின் ஜாரின், நீ ஓடுகிற ஆற்றின் ஓரத்தில் அமர்ந்து ஒது செய்தாலும் 3 தடவைக்கு மேல் அவசியம் இல்லாமல் 4வது முறை தண்ணீர் எடுப்பது வீண் விரயம்தான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவதில் நல்ல இபாதத்துகளுடைய காரியமாக இருந்தாலும் கூட அதில் வீண் விரயம் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. நாம் செய்கிற ஒவ்வொரு வீண் விரயமும் உணவாக இருக்கட்டும், காசு பணங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதனால் ஒரு ஏழை அவன் பசி பட்டினியில் வாடிக்கொண்டிருக்கிறான், அவனுடைய காசு பணங்களை அவனுடைய சொத்து பத்துக்களை எடுத்து நாம் ஆடம்பரமாய் செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
அரபு வரலாற்றிலே ஒரு நீதிக்கதை உண்டு. அரபு பாடங்களில் ஓதி கொடுக்கப்படுகிறது. ஒரு அறிஞர், ஒரு கவிஞர் ஒரு சாலையின் வழியாக சென்று கொண்டிருக்கிற போது வயது ஒட்டிய நிலையில் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் சுருண்டு படுத்துக் கொண்டிருக்கிறார் ஒரு ஏழை. அந்த சாலையை கடந்து போய் மறு சாலைக்குள் தெருவுக்குள் நுழைகிற போது அங்கே ஒருவர் கடுமையான முறையிலே சாப்பிட்டு அதை வெளியேற்ற முடியாமல் வாந்தியும் எடுக்க முடியாமல் அவர் திக்கி திணறிக் கொண்டிருப்பதை பார்த்து, உன்னுடைய இந்த உணவு, உன் வயிற்றுக்குள் அதிகப்படியாக சென்றிருக்கிற இந்த உணவு அங்கே ஒரு ஏழையின் வயிற்றை ஒட்டி வைத்திருக்கிறது என்று அவர் சொல்லக்கூடிய அந்த கவிதை, இந்த வார்த்தை உண்மையில் யதார்த்தமானது. நாம் செய்கிற ஒவ்வொரு ஆடம்பர செலவும் ஏதோ ஒரு ஏழைகளுடைய பங்கிற்கு போய் சேர வேண்டியதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இபாதத்துகளில் கூட வீண் விரயம் கூடாது என்று சொல்லுகிற போது, சாதாரணமாக காசு பணங்களில் நாம் செய்கிற ஆடம்பரமும் வீண் செலவும் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய கேள்வி கணக்கிற்காக வேண்டி நம்மை போய் கொண்டு நிறுத்தும் என்கிற அந்த பயம் நமக்கு வர வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு தீபாவளி போன்ற இந்த மாற்று மத கலாச்சாரங்கள் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் மிகுந்த கவனத்தோடு செலவு செய்ய வேண்டும். நாங்கள் குழந்தைகளுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி பட்டாசு வாங்கி கொடுக்கிறோம் என்கிற பெயரில், வெடி வாங்கி கொடுக்கிறோம் என்கிற பெயரில் காசை கரியாக்குவது என்பது அல்லாஹ் ரசூல் நமக்கு தந்த நிஅமத்திற்கு நன்றி கேடு செல்வதை போல. ஏதாவது ஒரு ஏழைக்கு அந்த பணத்தை கொடுத்து விடலாம், யாரோ ஒருவர் சாப்பிட்டு விட்டு போகட்டுமே. ஆனால் எந்த விதமான நியாயமான ஒரு காரணமும் இல்லாமல் மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம், அது அவர்களுடைய நம்பிக்கை, அது அவர்களோடு போகட்டும். நம்முடைய மார்க்கம் ஒரு தனித்தன்மையான மார்க்கம். எந்த காரியத்தை செய்யுங்கள் என்று சொன்னாலும், முன்னெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாலும், அதில் தனக்கோ மற்றவர்களுக்கோ ஏதோ ஒரு துன்யாவுடைய ஆகிரத்துடைய ஒரு பயனை, ஒரு புரோஜனத்தை வைக்காமல் மார்க்கம் எந்த காரியத்தையும் நமக்கு சொன்னதில்லை. சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கூடுதலாக 2 ரக்காத்து பெருநாள் தொழுகையை வாஜிபாக தொழுது கொள்ளுங்கள். சந்தோஷத்திற்குரிய நாளாக இருக்கிறீர்களா? ஏழைகளுக்கு நீங்கள் உணவளியுங்கள். சந்தோஷமாக இருக்கிறீர்களா? பெருநாளில் இருக்கிறீர்களா? ஃபித்ரா கொண்டு போய் கொடுங்கள். ஹஜ்ஜி பெருநாளில் இருக்கிறீர்களா? சந்தோஷமான தினமா? நீங்கள் ஏழைகளுக்கு குர்பானியினுடைய கரியை கொடுத்து அவர்களுடைய பசியை போக்குங்கள் என்று சந்தோஷப்படுகிற எல்லா இடங்களிலேயும் தனக்கோ தன்னை சுற்றி வாழக்கூடிய நபருக்கோ அது புரோஜனப்பட வேண்டும் என்றுதான் இஸ்லாத்திற்கான கொண்டாட்டங்கள் இருக்கிறதே ஒழிய, அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக, தன் குடும்பத்தை தன் சந்ததிகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி நாம் செய்கிற ஒரு ரூபாய் வீண் விரயமும் அல்லாஹ்விடத்திலே நம்மை கொண்டு போய் நிறுத்தும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த பொருளாதாரம் இந்த சமூகத்தில் ஒரு காலகட்டத்தில் மிகைத்து போகும் என்பதை 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொன்னார்கள். ஒரு வரலாற்றையும் அவர்கள் சொல்லுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் இந்த மணப்பெண் தங்களுடைய தலையிலே அணியக்கூடிய ஒரு முக்காடு, கொஞ்சம் நிறைய வேலைப்பாடுகள் அதில் செய்யப்பட்டிருக்கும், டிசைன்கள் நிறைய இருக்கும், பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும். ஏமனிலிருந்து பரிசாக கிடைக்கப்பெற்ற அந்த முக்காட்டை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்தில் முழுக்க எங்கெல்லாம் திருமணம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் அதை அலங்காரத்திற்காக வேண்டி போட்டுக் கொள்வதற்கு இரவலாக கொடுப்பார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வீட்டில் எப்போதும் அது பாதுகாப்பாக இருக்கும். எங்கேயாவது திருமணம் என்று சொன்னால் ஆயிஷா அம்மையாரிடத்திலே வந்து கேட்பார்கள், கொடுப்பார்கள், மணப்பெண்ணுக்கு அதை போட்டு விடுவார்கள். திருமணங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மறுநாளில் மீண்டும் கொண்டு வந்து ஒப்படைத்து விடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வஃபாத்தாகி கொஞ்ச காலங்கள் கூட கழியவில்லை, அந்த துணியை முக்காட்டை எடுத்து கொண்டு போய் மதீனாவின் எந்த வீட்டிற்குள் நான் கொடுத்தாலும் கூட எங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் இதை போல பலது வைத்திருக்கிறோம் என்று சஹாபாக்கள் சொல்லுகிற அளவிற்கு இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தின் வாசலை திறந்து வைத்து விட்டான் என்று சொல்வார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற இந்த வார்த்தை மிக முக்கியமானது. சஹாபாக்கள் தங்களுடைய செலவினங்களில் எவ்வளவு கவனத்தோடு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு திருமணத்தினுடைய செலவாக இருக்கட்டும், அதை செலவு செய்வதற்கு பதிலாக அதை ஒரு இடத்தில் இரவல் வாங்கி தங்களுடைய சுபக்காரியங்களை முடித்துவிட்டு மீண்டும் செலவில்லாமல் அதை ஒப்படைக்கக்கூடிய காலகட்டங்கள் மாறி ஒன்றுக்கு பல ஆடம்பரமான துணிகளை வைத்திருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு பெருமானாருடைய காலத்திற்கு பின்னால் சில நாட்களிலேயே இந்த நிலை மதீனாவிலே வந்துவிட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வருத்தத்திற்கான ஒரு குரலில் இந்த உம்மத்து ஆடம்பரமான செலவுகளுக்குள் வந்துவிட்டது என்கிற குரலில் சொல்லுகிறார்கள் என்றால், நாம் நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய ஆடம்பரங்களை எந்த நிலையில் அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாம் அணிகிற நல்ல ஆடைகள், அழகான ஆடைகள், அது வீண் விரயம் அல்ல. பெருமானாரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்பார், யார சொல்லலாம், நான் நல்ல ட்ரெஸ் போடுறேன், விலை உயர்ந்த ட்ரெஸ் போடுறேன், இது பெருமையில் கட்டுப்படுமா என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, அது பெருமைக்கு ஆகாது, அது பெருமை என்று சொல்ல முடியாது. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அழகானவன், அந்த அழகாக இருப்பதை விரும்புகிறான். அதனால இதெல்லாம் பெருமையில கட்டுப்படாது என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் தேவைக்கு போக தேவையில்லாமல் செய்யப்படுகிற செலவுகளை மிக கடுமையாக கண்டித்தார்கள். இன்றைக்கு செய்யப்படுகிற எல்லா செலவுகளும் தன் தேவையை தாண்டி ஷரியத்திலேயும் கூட சில மசாயில்களில் மார்க்கறிஞர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், சாப்பிடுறதுக்கு வழி இல்லைன்னு சொன்னா இன்னொரு நபரிடத்திலே கடன் வாங்கிக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உணவினுடைய தேவையை தாண்டி வேறு எந்த தேவைகளுக்காக வேண்டியும் கடன் வாங்குவதும் ஒரு ஆடம்பர செலவு என்பதை போல மார்க்க அறிஞர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஆடம்பரத்திற்காக வேண்டியே கடன் வாங்கப்படுகிற சூழலில் இருக்கிறோம். ஒரு நல்ல கடை பரக்கத்தாக போய் கொண்டிருக்கிறது, இரண்டாவது கடை வைப்பதற்கு கடன் வாங்குகிறார். ஒரு நல்ல ட்ரெஸ், நல்ல குடும்பம், நல்ல பொருளாதாரத்தில் இருக்கிறார், தன்னுடைய ஸ்டேட்டஸை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி காட்டுவதற்காக வேண்டி கடன் வாங்குகிறார். இப்படி ஆடம்பரத்திற்காக வேண்டி கடன் வாங்கக்கூடிய இந்த சூழல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற போது போதும் என்கிற மனப்பான்மை உங்களுக்கு அதில் இருந்தால் பரக்கத்து கிடைக்கும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதீஜா அம்மையாருடைய, பெருமானாருடைய மனைவி ஹதீஜா அம்மையாருடைய சொந்த சிறியத்தான், சொந்த சின்னத்தான், சிறிய தந்தை. மதீனாவிலே 5 அறிவாளிகளை தேர்ந்தெடுப்பதாக நான் இருந்தால் அதில் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் அவர்களையும் தேர்ந்தெடுப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் பாராட்டப்பட்ட ஒரு சஹாபி. வயதான நபர் பெருமானாரிடத்தில் ஒரு முறை ஒன்றுமில்லாமல் வந்து நிற்கிறார். அல்லாஹுடைய தூதர் அவர்களே, எனக்கு எதையாவது தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த பணத்தை கொடுத்தாங்க. பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டாங்க. இரண்டாவது முறையும் பெருமானார் கொடுத்தார்கள். மூணாவது முறையும் பத்தாவது யார சொல்லலான்னு கேட்டாங்க. மூன்றாவது முறையும் கொடுத்தார்கள். நான்காவது முறையும் யார சொல்லலாம் இன்னும் கொஞ்சம் தாங்க என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹக்கீமே, உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன். ஒரு பொருளாதாரம் உன்னுடைய கைக்கு வருகிற போது போதும் என்கிற மனப்பான்மையோடு நீ இருந்தால் அல்லாஹ் அதிலே உனக்கு பரக்கத்து செய்வான். அல்லாஹ் மறைமுகமான பரக்கத்துக்கு அவன் அதில் செய்வான். ஆனால் போதும் என்கிற மனம் இல்லாமல் இன்னமும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்கிற உன்னுடைய இந்த நிலை பரக்கத்தில்லாத உன்னுடைய பொருளாதாரத்திற்கு காரணமாக ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொன்ன செய்தி, நாம் கடன் வாங்குகிற இடத்தில், நாம் சம்பாதிக்கிற இடத்தில், நாம் செலவு செய்கிற இடத்தில் எந்த மனநிலையோடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த இடத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன நிறைவோடு இருக்க வேண்டும், மன திருப்தியோடு இருக்க வேண்டும். கிடைப்பது கொஞ்சமாக இருந்தாலும் போதும் என்ற மனத்தோடு அல்லாஹ்வினுடைய கதாவிலே பொருத்தம் கொண்டவர்களாக நாம் இருந்தால் அதில் நிச்சயம் பரக்கத்துண்டு என்கிறார்கள். ஆனால் மனிதன் எப்படிப்பட்டவன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுக்கு தங்கத்தினால் ஆன 2 ஓடைகள் இருந்தால், இரண்டு ஓடைகள், இரண்டு ஆறுகள் தங்கத்தினால், தங்கத்தினுடைய நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. தங்கத்தினுடைய நீர் ஓடுகிற ஆறுகள், இரண்டு ஆறுகள் அவனிடத்தில் இருந்தாலும் மூன்றாவது ஆறு இல்லையே என்று மனிதன் இயங்குவான். கபருடைய மண் தான் அவனுடைய வயிற்றை நிரப்பும், அவனுடைய பேராசையை நிரப்பும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லுகிற இடத்தில் நாம் எந்த காலத்திலேயும் நாம் ஆகிவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கப்பெற்ற எந்த பொருளாதாரமும் அது குறைவாக இருந்தால் அது நல்ல முறையில் செலவு செய்யப்படுகிற இடத்தில், நல்ல முறையில் சம்பாதிக்கப்படுகிற இடத்தில், ஹலாலான வழியில் வருகிற போதும் ஹலாலான வழியில் செலவு செய்யப்படுகிற போதும் அல்லாஹ் அதிலே ஒரு பரக்கத்து வைத்திருக்கிறார். ஆனால் சம்பாத்தியங்கள் ஹராமாக இருக்கும்போது, செலவு செய்யப்படுகிற இடங்களும் ஹராமாக வீண் விரயமாக இருக்கும்போது நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் நாம் நிறுத்தப்படுவோம். அதற்கு பதில் சொல்லாதவரை நம்முடைய பாதங்கள் அங்கிருந்து அகல முடியாது என்கிற பயம் நம்முடைய உணர்வுகளில், நம்முடைய உள்ளங்களில் அந்த உணர்வு ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்படுகிற பட்சத்தில் மட்டும்தான், ஒரு சிறந்த முஃமினாக நாம் இருக்க முடியும். நம்முடைய காசு பணங்கள், நாம் செய்யக்கூடிய ஆடம்பர செலவுகள் எல்லாம் ஏதோ ஒரு ஏழைகளுக்கான பொருளாதாரம். உங்களுடைய பொருளாதாரங்களில் ஏழைகளுக்கும் பங்கு இருக்கிறது, ஹக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவதனுடைய அர்த்தம் அதுதான். நாம் செய்கிற எந்த ஒரு ஆடம்பர செலவும், திருமணமாக இருக்கட்டும், எந்த காரியம் மார்க்கம் அனுமதித்த காரியங்களிலேயும் கூட தேவையை தாண்டிய செலவு, அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் யாரோ ஒரு ஏழையினுடைய ஒரு ரூபாவை அநியாயமான முறையிலே நாம் சாப்பிடுகிறோம் என்று பொருள். வலா துஅத்து சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா. உங்களுக்கு வாழ்வாதாரமாய் தரப்பட்டிருக்கிற அந்த பொருளாதாரத்தை அறிவீனர்களிடத்திலே, முட்டாள்களிடத்திலே, தேவையில்லாத இடங்களை கொண்டு போய் நீங்கள் கொடுத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் பொருளாதாரத்தின் விஷயத்தில் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். குறிப்பாக இன்றைக்கு உலக அளவில் வறுமை ஒழிப்பு தினமும் கூட, இன்றைக்கு உலகத்தில் வறுமை ஒழிப்பு தினமும் கூட, உலகத்தில் எத்தனை கோடி ஏழைகள், ஒரு நாள் சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாத ஏழைகளை இன்றைக்கு உலகம் நினைத்து பார்ப்பதற்காக வேண்டி வறுமை ஒழிப்பு தினமாக இன்றைக்கு அறிவித்திருந்த போதிலும் கூட, இந்த சமயத்தில் நாம் யோசித்து பார்க்கிறோம், இத்தனை கோடி ஏழைகள் ஏன் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் ஆனார்கள் என்று சொன்னால், காசு பணம் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய தேவைகளை தாண்டிய செலவினங்கள் மட்டும்தான் இவர்களை பசிப்பட்டினியினுடைய நிலையிலே கொண்டு போய் தள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் ஆக்குவானாக. ஹலாலான முறையிலே சம்பாதித்து ஹலாலான வழியிலே செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.